மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே பழையார் மீன்பிடி துறைமுகம் உள்ளது. நூற்றுக்கணக்கான விசைப்படகுகள், பைபர் படகுகள், நாட்டு படகுகள் மூலம் மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். மீன்பிடி தொழிலை சார்ந்த மீனவர் மற்றும் மீனவர் அல்லாதோர் ஆயிரக்கணக்கானோர்களுக்கு இந்த மீன்பிடி துறைமுகம் வாழ்வாதாரமாக உள்ளது. இந்த துறைமுகத்தின் விரிவாக்கப் பணிகள் ரூபாய் 26 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதிதாக பக்கிங்ஹாம் கால்வாயில் படகு அணையும் தளம் அமைக்கும் பணி தற்போது நடைபெறுகிறது. படகு அணையும் தளம் தரமாக கட்டப்படவில்லை என்று விசைப்படகு உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் மீன்வளத்துறை மண்டல செயற்பொறியாளர் ராஜ்குமார் பணி நடைபெற்று வரும் இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அவர் படகு அணையும் தளம், அதன் பாதுகாப்பு தன்மை, தரம் குறித்தும் மற்றும் தளத்தின் உயரம் குறித்தும் விசைப்படகு உரிமையாளர்களிடம் விளக்கி பேசினார். அப்போது படகு உரிமையாளர்கள் பொறியாளரிடம் தற்போது உள்ள உயரத்தை விட மேலும் உயரம் வைத்து படகு அணையும் தளத்தை அமைக்க வேண்டும் என்றனர். அப்படி அமைத்தால் படகுகளை நன்கு பாதுகாப்பாக நிறுத்த முடியும் என்று தெரிவித்தனர். அதற்கு செயற்பொறியாளர் ராஜ்குமார் மேலும் ஒரு அடி உயரம் வைத்து தளத்தின் கான்கிரீட் சுவர் உயர்த்தி கட்டப்படும் என்று தெரிவித்தார். மண்டல செயற்பொறியாளர் பணிகளை விளக்கி கூறுவதையும் அவரது பேட்டியையும் காணலாம்.
இதே பூமிக்குள்ள போறது இன்சைடு the ground 11 metre.
இப்படி உள்ள வாங்க, நீங்களும் உள்ள வந்துருங்க.
இதான் டயப்ராம் வால்னு சொல்றது ஒரு panel. Diaphragm wall, diaphragm wall panel வந்து 11 மீட்டர்,
sir உள்ள வாங்க சார். சார் ரவி சார் உள்ள வாங்க சார்.
11 மீட்டர் ஆழம் இருக்கணும். அதை அளந்து காட்டுறேன் பாருங்க. 11.7 வச்சிருக்காங்க.
எந்த பக்கம் இது கீழே போகுதா இல்லை வாட்டர் இது கீழே உள்ள போகுமா?
எல்லாமே இது இப்படி இப்படி போகும், இப்படி போகும்,
அது போகுதுப்பா, இது நேரா இப்படி போகுது. இதே இருக்குல்ல, இதே வாட்டர் சொருகும் போது பாருங்க.
தூக்கி இப்படியே உள்ள போயிட்டே இருக்கும். ஸோ வந்து இது ராடை கட் பண்ணால் வேஸ்ட் ஆகும். இவ்வளோ ராடை எவ்வளோ இருக்கு காட்டு, 11 காட்டு, உள்ள ஏரியோல் கட்டு காட்டு, இழுத்து காட்டு. அவங்க
உள்ள இறக்கும் போது
இறக்கிட்டே இருக்காங்களே. நீ எப்போ ஒரு நம்பர் வாங்கிப்பா, ஃபோன் பண்ணி. இப்போ இது இப்போ எந்த பேனல் போகுது அடுத்து?
இப்போ அடுத்தது இந்த பேனல்.
நாளை காலையில் வந்துடும்.
இறக்கும் போது எங்களுக்கு கால் பண்ணுங்க.
ஒரு வீடியோ எடுத்துருப்பா.
ஆமா, இல்ல நான் ஒண்ணு இறக்கும் போது இருந்தேங்க.
இந்த பேனல் 11 மீட்ரு, 11.5 இருக்கு.
நான் இல்லை,
ஆ
ஏன்னா அந்த ராடை கட் பண்ணக்கூடாதுன்னு வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்லன்ட்டு அவங்க விட்டுட்டாங்க.
சரி சார்.
இல்ல. ஆஹா.
பழையாறு மீன்பிடி துறைமுக விரிவாக்கம் என்பது தமிழ்நாடு அரசு நிதி திட்டத்தில் 26 கோடி மதிப்பீட்டில் வேலை நடந்து கொண்டு வருகின்றன. இந்த பகுதியில் டயப்ரம் வால் இது வந்து ஒரு வனப்பகுதியாக இருந்தது. அரசிடம் முறையாக அனுமதி பெற்று இப்பொழுது இந்த டயப்ரம் வால் வேலை நடைபெற்று வருகிறது. மீனவ சங்கங்களில் சில பேர் இந்த மாதிரி வேலை பற்றி சில சந்தேகங்கள் என்னிடம் கேட்டதால் இன்றைக்கி வந்து நான் அதை எல்லாத்தையும் இந்த டயப்ரம் வால் என்பது பூமிக்குள்ளே போகிற ஒரு 11 மீட்டர் ஆழத்திற்கு போகின்ற ஒரு அமைப்பு. அதை நான் அவங்களுக்கு எல்லாத்தையும் மீனவ சங்கங்களை வைத்து அதை அளந்து காமிச்சு தரம் வந்து சிறப்பாக செயல்படுறோம் என்பதை சொல்கிறதுக்காக தான் மெயினாக வந்து அவங்களுடைய சந்தேகங்களை இப்போ தீர்த்து வச்சுருக்கோம். இப்போ அவங்க சில கோரிக்கைகள் சொன்னாங்க அரசுக்கு, அதையும் நான் வந்து எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கேன். அதை அரசுக்கு நான் முறைப்படி தெரிவிப்பு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓகே சார்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.